ஹாய் ஹலோ வணக்கம் friends, welcome to our channel Samaipom Rusipom. இன்றைக்கி ரொம்பவே ஹெல்த்தியான தினை அரிசி pongal எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. தினை அரிசி pongal செய்யறதுக்கு தேவையான பொருட்கள் சொல்லியிருக்கேன், எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இருபத்தஞ்சி கிராம் பாசிப்பருப்பை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். அடுத்து நூறு கிராம் தினை அரிசி, இருபத்தஞ்சி கிராம் வறுத்து வச்சுருந்த பாசிப்பருப்பு ஆறுனதுக்கப்புறமா ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி கல் உப்பு தான் சேர்த்துருந்தேன். வேகிறதுக்கு அரை லிட்டர் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கர் மூடி போட்டு விசில் விட்டுக்கலாங்க. நாலு விசில் விட்டு எடுத்துக்கிட்டோன்னா போதுங்க, நல்லா வெந்துடும். இப்போ பாருங்கள், விசில் எல்லாமே வந்துருச்சு. விசில் வந்ததுக்கப்புறமா ஒரு பத்து நிமிஷம் விட்டுருங்க. அந்த விசில் ஏரெல்லாம் போனதுக்கப்புறமா மூடி ஓப்பன் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், தினை அரிசி பாசிப்பருப்பு எல்லாமே நல்லா வெந்துருச்சுங்க. அடுத்து இதுக்கு தாளிப்பு கொடுத்துடலாம். அதுக்கு இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க முந்திரியை சேர்த்துட்டு நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு நம்ம வேக வச்சு வச்சுருந்த தினை அரிசி பாசிப்பருப்பு கூட இதை சேர்த்துடலாங்க. அடுத்து ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மிளகு சேர்த்துக்கோங்க. மிளகு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துடணுங்க. மிளகு நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதையும் அந்த குக்கர் கூட சேர்த்துடலாங்க. அடுத்து இன்னொரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. நெய் நல்லா சூடானதுக்கப்புறமா அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. சீரகத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம வறுத்து வச்சுருக்க சீரகத்தையும் குக்கரில் சேர்த்துடலாங்க. எப்பயுமே பொங்கலுக்கு வந்து கொஞ்சம் நெய் அதிகமாக சேர்த்து செஞ்சோன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நான் இது எல்லாமே அளவான ஸ்பூனில் தான் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து ரொம்ப நெய் சேர்த்துருக்காங்கன்னு நினச்சிக்க வேண்டாம். அடுத்து இன்னொரு அரை ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு நெய் சூடானதுக்கப்புறமா இஞ்சியை தோல் நீக்கிட்டு கொட்டி வச்சுருக்கேங்க, அதை இது கூட சேர்த்துட்றேன். இஞ்சியும் நல்லா வறுப்பட்டதுக்கப்புறமா இது கூட சேர்த்துடலாங்க. இன்னொரு அரை ஸ்பூன் நெய் இருந்துச்சுங்க, அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு வந்து நெய் பிடிக்காதுன்னா நெய் நீங்கள் கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டோன்னா அவ்வளோதாங்க, ரொம்பவே ஹெல்த்தியான தினை pongal ரெடி. நான் இன்றைக்கி இதுக்கு சைட் டிஷ்ஷாக தேங்காய் சட்னி தான் செஞ்சுருந்தேன். நீங்கள் சாம்பார் கூட செஞ்சுக்கலாம். நீங்களும் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.